ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது பார்த்தீங்கன்னா மிகுந்த எதிர்பார்ப்புகளுக்கு இடையே தற்போது ஐபிஎல் தொடரின் முதல் போட்டி எந்த அணிகளுக்கு இடையே நடைபெறும் அப்படின்னும், அதே போல் ஃபைனல் மற்றும் எலிமினேட்டர் போட்ட போன்ற போட்டிகள் எங்கு நடைபெறும் அப்படின்னும் தகவல் வெளியாகி இருக்குது. அதே போல் சிஎஸ்கே மற்றும் மும்பை இந்த இரண்டு அணிகளும் எந்தெந்த குரூப்பில் இருக்காங்க, அவங்க எத்தனை முறை இந்த ஐபிஎல்லில் நேருக்கு நேர் மோத போகிறாங்க அப்படின்ற குறித்த தகவலும் வெளியாகி இருக்குது. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த மார்ச் இருபத்தி மூணாம் தேதி முதல் ஐபிஎல் தொடர் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் துவங்க இருக்குது. இதற்காக தற்போது அனைத்து வீரர்களுமே தீவிரமாக தயாராகி கொண்டிருக்காங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா டெல்லி மற்றும் கொல்கத்தா இந்த இரண்டு அணிகள் தான் தற்போது வரைக்குமே பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக அவங்களுடைய கேப்டனை வந்து அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. டெல்லி அணிக்கு அதிகபட்சமாக kl rahul அவர்களும் கொல்கத்தா அணிக்கு அஜிங்கிய ரஹானே அவர்களும் கேப்டனாக நியமிக்கப்படுவதற்கு அதிகமான வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. ஆனால் அதிகாரப்பூர்வ அதி அறிவிப்பு இன்னும் இதுவரைக்கும் தற்போது வெளியாகவில்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலைமையில தற்போது ஐபிஎல் மார்ச் இருபத்தி மூணாம் தேதி துவங்கும் அப்படின்னும் மே இருபத்தி ஐந்தாம் தேதி ஐபிஎல் ஃபைனல் போட்டி நடைபெறும் அப்படின்னும் தகவல் வெளியாகியிருக்கு. இந்த நிலைமையில மேலும் சில முக்கியமான தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. அதன்படி பார்த்தீங்கன்னா தற்போது முதல் போட்டியில் ஆர்சிபி மற்றும் கேகேஆர் இந்த இரண்டு அணிகளும் வந்து வந்து மோதுவாங்க அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. அதன்படி ஆர்சிபி அணியுடைய ஹோம் கிரவுண்டான சின்னசாமி மைதானத்தில் இந்த முதல் போட்டி நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இரண்டாவது போட்டி பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச் மற்றும் ஆர்ஆர் இந்த இரண்டு அணிகளுக்கு இடையே நடைபெறும் அப்படின்னும், மார்ச் இருபத்தி மூணாம் தேதி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே மற்றும் எம்ஐ இந்த இரண்டு அணிகளுக்கு இடையேயான போட்டி நடைபெறுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக தற்போது தகவல் வெளியாகி இருக்கு. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையே நடக்கக்கூடிய போட்டிக்கு தான் ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பு நிலவி இருக்கு. இந்த போட்டி அதிகமாக மும்பை மைதானத்தில் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கு. எப்போதும் பார்த்தீங்கன்னா தற்போது பத்து அணிகள் அப்படின்னு ஐபிஎல்ல வந்ததுக்கப்புறம் ஒரு புதிய விதிமுறையை கொண்டு வந்தாங்க. அதாவது ஐந்து ஐந்து அணிகளாக இரண்டு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஏ பிரிவில் ஐந்து அணி இருக்குது அப்படின்னா அந்த அணிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு அணிகளுமே மற்ற அணிகளோடு இரண்டு முறை மோத வேண்டும். ஏ அணியில் இருக்கக்கூடிய அணிகள் பி பிரிவில் இருக்கக்கூடிய அணியோடு தலா ஒரு முறை வந்து மோத வேண்டும். அப்படி இந்த முறை பார்த்தீங்கன்னா ஏ பிரிவில் Mumbai, K K R, R R, D C, L S G இந்த அணிகள் வந்து இருக்காங்க. இதில் பி பிரிவில் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே, ஆர்சிபி, குஜராத், பஞ்சாப் மற்றும் எஸ்ஆர்ஹெச் இந்த அணிகள் வந்து இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது மும்பையும் சிஎஸ்கேவும் இந்த ஐபிஎல் தொடரில் நேருக்கு நேராக ஒரு முறை மட்டும் தான் மோதுவாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. எப்போதுமே பார்த்தீங்கன்னா கடந்த மூன்று வருடங்களாக எந்த அணி கோப்பையை வெல்றாங்களோ அதற்கு அடுத்த வருடம் அந்த அணி தான் முதல் போட்டியில் விளையாடுவது வழக்கமாக இருக்குது. அதன் காரணத்தால் தான் தற்போது கொல்கத்தா அணி இந்த முறை பார்த்தீங்கன்னா முதல் போட்டியில் விளையாட இருக்காங்க. அதே போல் தற்போது எலிமினேட்டர் மற்றும் குவாலிஃபயர் இந்த இரண்டு போட்டிகள் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் நடைபெறும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. ஃபைனல் கொல்கத்தாவில் நடைபெறும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. எலிமினேட்டர் மற்றும் குவாலிஃபயர் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் ஏன் நடைபெறுது அப்படின்னா கடந்த முறை இரண்டாவது இடத்தை பிடிச்ச அணி ஹைதராபாத் தான். அதன் காரணத்தினால தான் அந்த போட்டியில் அங்கு நடத்தப்படுது. கோப்பையை வென்ற அணி கொல்கத்தா அப்படின்ற காரணத்தினால கொல்கத்தா மைதானத்தில் ஈடன் கார்டனில் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனல் போட்டி வந்து நடைபெறும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.